கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. போன வாரம் பார்த்த அந்த மெசேஜோட தொடர்ச்சியை இதனால் நாம் கவனிக்கலாம். ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படும் என்ற தலைப்பில் நாம் பார்த்திருந்தோம். இந்த நாளும் அதை பார்க்கும்படியாக கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். போன தடவை நாம் பார்த்தோம், இந்த ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் பத்தாம் வசனத்துல அவள் போய் மனம் கசந்து அழுது கர்த்தரை நோக்கி என்ன பண்றாங்க, விண்ணப்பம் பண்றாங்க. நம்முடைய கவலைகள் நம்ம இடத்துல வரும்போது, கடன் பிரச்சனை நமக்கு வரும்போது, கஷ்டங்கள் நமக்கு வரும்போது, நெருக்கடிகள் நமக்கு வரும்போது, பாடுகள் நமக்கு வரும்போது, உபத்திரவம் நமக்கு வரும்போது, வியாதிகள் நமக்கு வரும்போது, ஒருவேளை நமக்கு கணவன் சரியில்லாமல் இருக்கலாம், பிள்ளைகள் உங்களுக்கு சரியில்லாத இருக்கலாம், மனைவிகள் பிரச்சனையோடு கூட நம்ம இருக்கலாம், குடும்பத்துல பிரச்சனையோடு இருக்கலாம், வியாபாரத்தில் நம்ம பிரச்சனையோடு கூட இருக்கலாம், நம்ம செய்கிறதான தொழில நம்ம பிரச்சனை மத்தியில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். வேதம் சொல்லுது, பதினாறு ஆண்டு பதினாறு ஆண்டு தலைமுறையாக இருந்ததான அந்த அண்ணா என்ன பண்றாங்க, மனம் கசந்து போய் கர்த்தரை நோக்கி என்ன பண்றாங்க, விண்ணப்பம் ஜெபிக்கிறான். இதனால இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு இயேசு நாமத்தினால் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்களும் உங்களோட சபைகளில் மனம் கசந்து இல்லை வீடுகளில் நீங்கள் ஜெபிக்கும் போது அன்னாளின் ஜெபத்திற்கு பதிலை கொடுத்த தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் அவர் இயேசு நாமத்தினால உங்களோட ஜெபத்திற்கு அவர் பதிலை கொடுக்கிற ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார். பாருங்க, முதல்ல நான் சொல்லியிருந்தேன், வாக்குத்தத்தத்தை பண்ணி நம்ம என்ன பண்ணோம், ஜெபிக்கணும். வாக்குத்தத்தத்தை கொண்டு நம்ம என்ன பண்ணோம், ஜெபிக்கணும். ஆஹ் வாக்குத்தத்தத்தை கொண்டு ஜெபிப்பது என்ன என்று சொன்னா சொல்லி நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் ஒன்னாவது அதிகாரம் பதினோரு வசனம் இப்படியாக சொல்லுது, அவங்க ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது, சேனைகளின் கர்த்தாவே தேவரீர் உம்முடைய அடியாள சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாம அடியாளை மறவாமல் என்ன பண்ணுங்க, நினைத்தருளுன்னு சொல்றாங்க. நம்ம நிறைய முறை நம்ம வாசிச்சிருப்போம், சேனைகளின் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி. அந்த சேனைகளின் கர்த்தாவுன்னு சொன்னா அது ஒரு பயங்கரமான அது ஒரு வேர்டு. அந்த வேர்டு யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, பயன்படுத்தினு இல்லை. இது முன்னாடி நாம் பார்க்குறோம், ஆதியாகமத்திலிருந்து இந்த ரூத் வரையும் நாம் பார்க்கும்போது எந்த ஒரு தேவ மனிதர்களும் ஆசாரியர்களும் லேவியர்களும், ஏன் சொல்ல போனா மோசே மோசேவும் யோசேப்பும் கூட இந்த வார்த்தை என்ன பண்ணல, யூஸ் பண்ணதில்லை. என்ன வார்த்தைன்னா சேனைகளின் கர்த்தாவே. அந்த வார்த்தை யாராலும் என்ன பண்ண முடியாது, யூஸ் பண்ண முடியாது. ஆனா இந்த வார்த்தையை தைரியத்தோடு கூட இந்த அன்னாள் அம்மா என்ன பண்றாங்கன்னா அதை யூஸ் பண்றாங்க, சேனைகளின் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி. அப்ப சேனைகளின் கர்த்தாவே என்னன்னு சொன்னா இவங்க வாக்குத்தத்தத்தை கொண்டு ஜெபிக்கிறாங்க. முதல்ல நான் சொல்லியிருந்தேன், நம்மளுடைய ஜெபத்துல என்ன இருக்குன்னா வாக்குத்தத்தத்தை கொண்டு நாம் ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும்னா, தேவன் நமக்கு என்ன வாக்கு கொடுத்திருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தத்தை கொண்டு நாம் ஜெபிக்கும் போது தேவன் ஜெபத்தில் அவர் பதிலை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கும்படியாக கர்த்தர் அனுகிரகம் பாராட்ட வல்லவரா இருக்கிறார். கிரகிக்க முடியாத அற்புதத்தை அதிசயத்தை அவர் செய்ய என்ன பண்றாரு, வல்லவரா இருக்கிறார். சேனைகளின் கர்த்தாவே அப்படி என்னன்னு சொல்லலாம் பார்க்கும்போது ரெண்டு சேனையில குறித்து நம்ம என்ன பண்ணுகிறோம், பார்க்கிறோம். முதல் சேனை என்னன்னா வானத்துக்குரிய சேனை.
வானத்துக்குரிய சேனைனா சூரியன் சந்திரன் பார்க்கிறோம், எல்லா நட்சத்திரங்களை பார்க்கிறோம். இது வானத்துக்குரிய சேனை, இது தேவன் படைத்தார். அது எப்படி படைத்தாரோ அப்படியே தான் இருக்கும். அதான் ஒரு பெருக்கத்துக்குரிய ஆசீர்வாதம் அந்த சேனைக்கு இல்லை. ஆனா அது அதுல யார் தேவனா இருக்கிறனா நம்முடைய தே இயேசுதான் தேவனா இருக்கிறார். பூமிக்குரிய ஒரு சேனை இருக்கிறது. எல்லா மரங்கள், செடிகள், புல் பூண்டுகள், மனிதர்கள், இவன் வந்து பூமிக்குரிய சேனை. ஆனா இந்த பூமிக்குரிய சேனைக்கு ஒரு பெருக்கத்தை கர்த்தர் என்ன பண்றாரு, கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட நண்பு பிள்ளைகளே, அப்ப இந்த பூமிக்குரிய பெருகணும்னா பழுகி பெருகணும், உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும் சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு சொல்றாரு. அதுதான் இந்த வார்த்தையை அவங்க ஆழமா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சேனைகளின் கர்த்தாவேன்னு சொல்லி ஜெபத்தை ஆரம்பிக்கிறான். அப்படி என்னன்னா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கினது நீங்க தான், மனு வர்க்கத்தை உண்டாக்குனது நீங்க தான். மனிதர்களை எதுக்காக நீங்க உண்டாக்கினீங்கன்னா அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக, பழுகி பெருகும்படியாக, பழுகி பெருகும்படியாக ஜனங்களை கர்த்தர் என்ன பண்ணாரு, உண்டாக்குனார். அப்போ அண்ணா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, என் கர்ப்பத்தை நீங்க தான் அடைத்திருக்கீங்க ஆண்டவரே, என் கர்ப்பத்தை நீங்க தான் என்ன பண்ணணும், நீங்க பெருக பழுகி பெருகணும்னு சொன்னீங்களே, ஏன் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறீங்கன்னு சொல்லும் போது அவங்களுக்கு பதில் சொல்றதான ஒரு வழி என்ன பண்ணல, இல்லை. அப்படி ஜெபிக்கும் போது பதினாறு தலைமுறையாக இருந்த சாபத்தின் கட்டுகளை உடைத்த நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்னாளுடைய கர்ப்பத்தை என்ன பண்றாரு, திறக்கிறார். இதனால இயேசு நாமத்தினால தேவ ஊழியக்காரனாக விசுவாசத்தோடு உங்களை ஜெபிக்கிறதான காரியம் என்ன சொன்னா, உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் தடைப்பட்டு இருக்குதா? சில பேருக்கு அந்த கர்ப்ப கர்ப்பத்தின் கடி தடைப்பட்டு இருக்குதா? திருமணத்தின் காரியங்கள் தடைப்பட்டு இருக்குதா? இல்ல ஏதோ வியாபாரத்தில் தடைப்பட்டு இருக்குதா? குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையோடு தடைப்பட்டு இருக்குதா? இயேசுவின் நாமத்தினால அன்னாளுடைய சாபத்தை உடைத்த தேவனாக கர்த்தர் இன்னைக்கு அவர் என்ன பண்றாரு, உயிரோடு கூட இருக்கிறார். உங்களுடைய சாபத்தின் கட்டுகளை தேவனாக கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால அவர் நிர்மூலமாக்க, அவர் ரதம் பண்ண, அதை முறித்து போட அவர் நல்ல தேவனாக அவர் காணப்படுகிறார். நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், முதலாவது அவங்க எப்படி ஜெபித்தாங்கன்னா, வாக்குத்தத்தத்தை வைத்து அவர் என்ன பண்ணார்கள், ஜெபித்தார்கள். அதே போல நீங்களும் வாக்குத்தத்தத்தை வைத்து நாம் ஜெபிக்கும் போது அன்னாளை நினைத்தருள தேவனாக கர்த்தர், அன்னாளை கடாட்சருள தேவனாக கர்த்தர் உங்களையும் அவர் நினைத்தருளி உங்களுக்காக ஆசீர்வாதத்தின் கதவுகளை இயேசுவின் நாமத்தினால உங்களுக்காக அவர் திறக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அடுத்து நம்ம வாசிக்கும் போது ஒன்னு சாமுவேல் ஒன்னாவது அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான். பாருங்க, நமக்கு என்ன பிரச்சனை வரும்போது நம்ம சொந்த பந்தங்கள் இடத்துல, வேற வேற என்ன மனித இடத்துல வெகு நேரமாக நம்ம கவலைகளை சொல்லும். இந்த பிரச்சனை குடும்பத்தில் நடக்குது, அந்த பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி. ஆனா தேவ சமூகத்துல அந்த பிரச்சனை நம்ம என்ன பண்ணுவதில்லை, சொல்லுவதில்லை. இந்த வேலையில தேவ சமூகத்துல உங்களோட பிரச்சனை என்ன பண்ணோம், சொல்லுவதா நம்ம இருக்கணும். அவன் சொல்றான் பாருங்க, அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறான். வெகு நேரம் நம்ம விண்ணப்பம் பண்ணுவதா நம்ம இருக்கும்போது தேவனாக கர்த்தரோட ஜெபத்தை அவர் கேட்க அவர் வல்லவராக இருக்கிறார். இன்னொரு வசனத்தை நாம் தொடர்ந்து நாம் வாசிக்கலாம். ஒன்னு சாமுவேல் ஒன்னாவது அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவள் அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து. பாருங்க, நம்ம ஜெபிக்கும் போது வீடுகளில ரொம்ப சத்தத்தை உயர்த்தி நான் ஜெபிக்கிற ஜெபம் விசுவாசிகளை கேட்கணும், நான் ஜெபிக்கிற ஜெபம் ஜனங்கள் பக்கத்துல வீட்டுல இருக்கிற ஜனங்களை கேட்கணும், நான் ஜெபிக்கிற ஜெபம் ஊழியக்காரர்களை கேட்கணும், நான் ஜெபிக்கிறதான ஜெபம் எல்லாருக்கும் தெரியும் சொல்லி நம்ம பண்றோம், நம்ம நினைக்கிறோம். ஆனா இயேசு சொல்றாரு, நாம் ஜெபிக்கும் போது அந்தரங்கமாக நம்ம வீட்டை என்ன பண்ண, கதவை பூட்டி கொண்டு அந்தரங்கமாக ஜெபிக்கணும் சொல்லி என்ன பண்றாரு இயேசு நமக்காக சொல்றார். தானியேலும் அப்படிதான் மூன்று வேளை என்ன பண்றாருன்னா பலகணிகளை திறந்து எருசலேமுக்கு நேராக அவர் என்ன பண்றாரு, ஜெபிக்கிறார். அதே போல நாம் ஜெபிக்கும் போது அன்னாளின் ஜெபத்திற்கு பதிலை கொடுத்தவர் உங்களுடைய ஜெபத்துல அவர் என்ன பண்றாரு, பதிலை கொடுக்க அவர் வல்லவரா இருக்கிறார். பாருங்க, நம்ம உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனை இருக்கும், ஒரே ஒரு பதில் என்னன்னா இயேசுவின் பாதத்துல நீங்க அமர்ந்திருந்து அன்னாளை போல ஜெபிக்கும் போது பதினாறு தலைமுறையாக இருந்த சாபத்தின் கட்டுகளை அவர் உடைத்தவர், அந்த கர்ப்பத்தின் கனியை கொடுத்தவர். உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை இயேசுவின் நாமத்தினால அவர் ஈவாக அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து ஒரு சில வசனம் நாம் தியானித்து நாம் கடந்து செல்வோம். ஒன்னு சாமுவேல் ஒன்னாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்ச திராட்சமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை என்ன பண்ண ஊற்றி விட்டேன். அவங்க என்ன ஸ்திரீயா இருக்கிறான்னா மனம் மனம் கிளேசமுள்ள ஸ்திரீயா இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா ரொம்ப கவலையோடு கூட என்ன பண்றாங்க இருக்கிறான், ரொம்ப வேதையோடு கூட என்ன பண்றாங்க இருக்கிறான். பாருங்க, நமக்கு வேதனை வந்துட்டு என்ன பண்ணோம், சில பேர் குடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் போவோம், சினிமா பார்க்கறதுக்கு என்ன பண்ணுவோம் போவோம், இல்ல பீச் பார்க் என்ன பண்ணுவோம் போவோம், ஏதான கஷ்டம் மன கஷ்டம் வரும்போது. ஆனா தேவ பிள்ளைகளாக இருக்க நமக்கு, வேதத்தை அறிந்திருக்கிற பிள்ளையா இருக்க நமக்கு, இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளையா இருக்க நமக்கு, நமக்கு கவலைன்னு வரும்போது தேவ சன்னிதானத்தை தேடி வந்து நம்ம இருத அவருடைய நம்ம நம் நம்முடைய இருதயத்தில் இருக்குதானே எல்லா கவலைகளை, கசப்புகளை, வியாதிகளை, தேவைகளை அவர் சந்தி அவர் சன்னிதானத்துல நம்ம ஊற்றி விடும்போது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவையை அவர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். அப்ப முதல்ல நாம் பார்த்தோம், வாக்குத்தத்தத்தை கொண்டு நம்ம என்ன பண்ணோம், ஜெபிக்க வேண்டும். நம்ம இருதயத்தை என்ன பண்ணோம், அவர் இடத்துல நம்ம என்ன பண்ணோம், ஊற்றி விடுகிற பிள்ளைகளாக இருக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். முதல்ல நான் சொன்ன வாக்குத்தத்தத்தை வைத்து நம்ம என்ன பண்ணோம், ஜெபிக்கணும். ரெண்டாவது காரியம் என்னன்னா, விசுவாசத்தோடு கூட நம்ம என்ன பண்ணோம், ஜெபிக்கிற பிள்ளைகளாக நம்ம என்ன பண்ணோம் இருக்கிறோம். விசுவாசத்தோடு கூட நம்ம என்ன பண்ணோம், ஜெபிக்கிறோம். அது ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்ம நம்ம என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்க அது வல்லவரா இருக்கிறார். பாருங்க, விசுவாசம் ஜெபிக்கணும் என்னன்னு பார்க்கும்போது மார்க்கு ஒன்பதாவது அதிகாரத்துல நம்ம ஒரு சில வசனத்தை நான் என்ன பண்றோம் பாக்குறோம். அங்க ஒரு தகப்பன் இருக்கிறாரு, ஒரு மகன் இருக்கிறாரு, இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவங்களுக்கு ஒரு உற உறவாடுதல் என்ன பண்றது நடைபெற்று கொண்டு இருக்குது. நம்ம என்ன பண்ணுகிறோம் பார்க்கிறோம். என்ன உரையாடல் சொல்லி நாம் பார்க்கும்போது இதுக்கு ஆதாரமா ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். ஒன்னு சாமுவேல் ஒன்னு பதினெட்டுல, அப்போது அவர் உம்முடைய அடியாள் உம்முடைய கண்ணிலே தயவு கிடை கிடைப்பதாக. பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்து அப்புறம் அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை. நம்ம ஜெபம் பண்ணும்போது ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு போரு, ஏதோ ஒரு காரியத்தை ஜெபம் பண்றோம், கடன் பிடிச்சி நீங்கணும், வியாதி நீங்கணும், பண தேவை சந்திக்கப்படணும், ஏதோ ஒரு காரியத்தை நம்ம ஜெபிக்கிறோம். அந்த ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு போது இந்த ஜெபம் நடக்குமா நடக்காத சந்தேகமே இருக்கக்கூடாது. சந்தேகத்தோடு நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஜெபிக்க கூடாது. பாருங்க, இயேசு ஒரு உதாரணம் சொல்றாரு. கடுகளவு விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கும்போது நீங்க இந்த மலையை பார்த்து பேர்ந்து சமுத்திரத்துல தள்ளுண்டு போன்னு சொல்லும் போது அது சமுத்திரத்துல என்ன பண்ண பண்ணுமா, தள்ளப்படும். அப்ப அந்த மலையை எதை குறிக்குதுன்னா, அந்த மலை தான் நம்ம வருதான பிரச்சனை குறிக்குது. அந்த மலை தான் உங்களோட கடன் பிரச்சனை, அந்த மலை தான் உங்களோட வியாதி, அந்த மலை தான் உங்களோட கஷ்டம், அந்த மலை தான் உங்களுக்கு வருதான எல்லா உபத்திரவம் எதிர்பார்ப்புகள். அப்ப நீங்க மலையை பார்த்து தினந்தோறும் பேச வேண்டும். பிரச்சனையை பார்த்து நீங்கள் தினந்தோறும் பேச வேண்டும். உங்களுடைய வருதான உங்களுடைய போராட்டத்தை பார்த்து நீங்க தினந்தோறும் பேச வேண்டும். உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை குறித்து நீங்க பயப்படக்கூடாது. அந்த பிரச்சனை குறித்து தினந்தோறும் பேச வேண்டும். அதுதான் அந்த மலையை கூட. அந்த மலையை பார்த்து நீங்கள் பேசும்போது தேவனாகிய கர்த்தர் பெரிய சந்தோஷத்தை, விடுதலையை இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு அவர் கொடுக்க என்ன பண்றாரு, வல்லவரா இருக்கிறார். அப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த முதல்ல நான் சொன்ன எப்படி ஜெபிக்கணும், வாக்குத்தத்தத்தை வைத்து நீங்கள் என்ன பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். ரெண்டாவது எப்படி ஜெபிக்க வேண்டும்னா, விசுவாசத்தோடு கூட நீங்க என்ன பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல வாசிக்கும் போது, இவனை கொல்லும்படி அது அநேக நேரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று, நீர் எதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். பாருங்க, அந்த பிசாசு பிடித்த அந்த மகனுடைய தகப்பனார் இயேசுவை பார்த்து சொல்ற வார்த்தை, நீங்க எதாகிலும் செய்யக்கூடுமானால் மனதிறங்கி என்ன பண்ணுங்க, செய்யுங்க. அவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு இருப்பான். இயேசுவன் போன எல்லாம் சுகம் கிடைச்சுன்னு சொல்லி அவன் நம்பி இருக்கிறான். அவன் ஒரு ஏக்கத்தோடு ஒரு வாஞ்சியோடு அவன் சொல்ற காரியம் என்னன்னா, நீங்க எதாகிலும் செய்யக்கூடுமானால் மனதிறங்கி எங்களுக்கு என்ன பண்ணுங்க, உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி என்ன பண்ணா அவன் வேண்டிக் கொண்டான். அப்ப வேண்டிக் கொள்ளும் போது அந்த தகப்பனாருக்கும் இயேசுக்கும் ஒரு உரையாடல் என்ன பண்ணுது நடக்கு, வித்தியாசமான உரையாடல். பாருங்க, என்ன உரையாடல் பார்க்கும்போது இருபத்தி மூணு வருஷம் சொல்றாரு. இயேசு அந்த தகப்பனார் நோக்கி சொல்றாரு, இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்க உனக்கு எல்லாம் கூடும் என்றார். ஒரு வித்தியாசமான போதனை இந்த பைபிள்ல இது போல வித்தியாசமான போதனை எங்க மேல. என்ன சொல்றாருன்னா, அந்த அந்த தகப்பன் நினைக்கிறான் இயேசுதான் நம்ம சுகத்தை கொடுப்பான்னு சொல்லி அந்த தகப்பன் நினைக்கிறான். ஆனா வேதம் சொல்லுது பாருங்க, இயேசு என்ன சொல்றான்னா, இந்த சுகத்தை என்னால மட்டும்தான் தர முடியும் நீ நினைக்காத, இந்த சுகத்தை நான் தான் உனக்கு தர முடியும் சொல்லி நினைக்காத, இந்த தெய்வத்தெல்லாம் அந்த சுகத்தை தர முடியும் சொல்லி நினைக்காத. அவர் ஏன் சொல்றார் சொல்றாரு என்னன்னா, நீ விசுவாசித்தா இந்த சுகத்தை நீ என்ன பண்ணலாம், பெற்றுக்கொள்ளலாம்.
எந்த தெய்வத்தை இந்த வார்த்தை என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. எந்த மனிதராலும் இந்த வார்த்தை சொல்ல முடியாது. என்ன சொல்றேன்னா, நீ விசுவாசித்தா இந்த இந்த சுகத்தை என்ன பண்ணலாம், நீயே பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு சொல்ற. அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரணம் என்னன்னா, இயேசுவனை நோக்கி நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்க விசுவாசிக்கும் போது தேவ மகிமை காண்பீர்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. விசுவாசிக்கும் எல்லாம் கூடும். விசுவாசம் நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயம் என்று சொல்லி என்ன பண்ணுகிறோம், பார்க்கிறோம். அப்ப அந்த விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது கர்த்தர் பெரிய அற்புதத்தை உங்களோட வாழ்க்கையில என்ன பண்ணுவாரு, செய்வார். அடுத்து நான் சொல்ல வர காரியம் என்னன்னா, பெரும்பாலும் ஸ்திரியை குறித்து நம்ம என்ன பண்ணுவோம், பார்க்கிறோம். பன்னெண்டு வருஷமா வியாதியா இருக்கிறாங்க. வேதம் சொல்லுது, எல்லா மருத்துவமனைக்கு மருத்துவரான போறாங்க. வேதம் தெளிவாக சொல்லுற அந்த பகுதி என்னன்னா, சற்றாகிலும் சுகம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. சற்றாகிலும் சுகம் கிடைக்கவில்லை. மருத்துவ மருத்துவமனைக்கு போயிட்டு எல்லா பணங்கள் செலவாயிடுச்சு, சற்றாகிலும் சுகம் கிடைக்கவில்லை. இயேசுவை குறித்து அவர்கள் கேள்விப்பட்டு இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை அவர்கள் ஆடையை தொட்ட போது பன்னெண்டு வருஷமாக இருந்த வியாதி அன்றைய சுகம் என்ன பண்ணப்பட்டது, கிடைக்கப்பட்டது. அதுக்கு இருந்த ஒரே ஒரு காரணம்னா விசுவாசம். முதல்ல அன்னாள் ஜெபித்த ஜெபம் என்னன்னா, வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபிக்கிறார்கள். ரெண்டாவது விசுவாசத்தோடு கூட என்ன பண்றாங்க, ஜெபிக்கிறாங்க. நீங்களும் வருகிற நாட்களில வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபிக்கிறோம். என்ன இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், ஒவ்வொரு மாதம் உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், தினந்தோறும் உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், அந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நீங்க ஜெபிக்கணும். ரெண்டாவது விசுவாசத்தோடு கூட என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். ஏன்னா விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியால அது என்ன பண்ணும், ரட்சிக்கும். அது விசுவாசத்தோடு கூட நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்க தெய்வீக சுகத்தை என்ன பண்றாரு, கொடுக்கார், வல்லவரா இருக்கிறார். அப்படி ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருங்க. அடுத்த வாரத்துல இன்னொரு ரெண்டு டாபிக் உங்களோட கூட நான் பேசுகிறேன். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.